பட்டு புடவை இந்த மாதிரி எப்படி கிழிஞ்சிருந்தாலும் சரிங்க, 5000த்துல இருந்து 50,000 வரைக்கும் பணமா கொடுக்குறாங்க அப்படின்னு கேள்விப்பட்டு நான் படி இறங்கி பட்டு புடவையை கட்டப்பையில போட்டுட்டு போன இடம் தான் கருங்கல்பாளையம் அபி ஆஸ்பத்திரிக்கு எதிரில் அண்டர் கிரவுண்ட்ல இருக்கிற ஸ்ரீ காஞ்சிபுரம் காமாட்சி பட்டு சென்டருங்க. நான் என்ன நம்ம கடையில பழைய பட்டு புடவை கொடுத்தா வெள்ளி கொலுசெல்லாம் தர்றீங்களாமா?
வெள்ளி கொலுசு மட்டும் இல்லைங்க, இந்த 50,000 ரூபாய்க்குள்ள கொடுக்குறவங்களுக்கு வெள்ளி கொலுசு கொடுக்குறோம். 50,000 ரூபாய்க்கு மேலே கொடுக்குறவங்களுக்கு கோல்டு காயினே நாங்கள் ஃப்ரீயாக கொடுக்குறோங்க, கேஷோட சேர்த்து. நம்ம டைரக்ட் காஞ்சிபுரம் மில் டைரக்ட் டீலராக இருக்கிறனால நம்மளால இந்த ஆஃபர் பண்ண முடியுதுங்க. நீங்கள் எங்கே வேணால் கம்பேர் பண்ணிட்டு வாங்க, நம்ம கொடுக்குற ப்ரைஸிங்க்கு யாருமே தர முடியாது. எந்த பட்டு புடவை எப்படி கிழிஞ்சிருந்தாலும் சரிங்க, நாங்கள் வாங்கிக்கலாம். மினிமம் வந்து 5000 ரூபாயிலிருந்து 50,000 ரூபாய் வரைக்கும் நம்ம டிஷ்யூ சாரீஸ் எடுக்கிறோங்கண்ணா.
தமிழ்நாட்டில் எங்க இருந்தாலும் சரிங்க, வாட்ஸ்அப்ல புடவையோட போட்டோவை அனுப்புங்க, அவங்க பார்த்துட்டு அதுக்கான விலையை சொல்லிடுவாங்க. இவங்களோட பிரான்ச் சேலம், நாமக்கல், தருமபுரி, கிருஷ்ணகிரி, ஹொசூர், மும்பை, திருச்சி நிறைய இடங்கள்ல இருக்குங்க. ஈரோட்டுக்காரங்களே, உங்க வீட்டில் வச்சிருக்கிற பழைய பட்டு புடவை எடுத்துட்டு ஸ்ரீ காமாட்சி பட்டு சென்டருக்கு வாங்க, தங்க காயினோட போங்க.